Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூரை மீனை வச்சு ஒரு சூப்பரான fish fry பார்க்கலாம். இது மசாலா உதிராமல் ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சூரை மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தூணா மீனுன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு அதில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இந்த மசாலா அரைச்சி செய்யும்போது இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது பெரிய பல் பூண்டாக இருக்கிறதுனால நான் 4 சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியை நல்லா தோலை எடுத்துட்டு அதையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம மீனில் சேர்த்துடலாம். இப்போ இதில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கூடவே வீட்டு குழம்பு மிளகாய் தூள் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக. இது கூட ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி ஜூஸ் எடுத்து அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை தண்ணியெல்லாம் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க லைட்டாக. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா மசாலா ஒட்டாமல் நம்ம பொரிச்சு எடுக்கும்போது உதிர்ந்துடும். அதனால் நம்ம ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் சைடில் வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அந்த மீனெல்லாம் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் இருக்கும்போது போடுங்க. அதே போல் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அடி பிடிக்கவே பிடிக்காது. இப்போது இந்த மீன் நல்லா வெந்துடுச்சு. மசாலா எதுவும் உதிர்ந்து போகலை. இதே போல் நம்ம இன்னும் மீதி இருக்கிற மீன் துண்டுகளையும் இதிலையே சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான சூரை மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மசாலா எதுவும் உதிராமல் சூப்பராக ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக fish fry தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேசு சமையல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.